பூனைக்கு இடம் கொடுத்து மாண்ட கழுகு.
அம்மா, படிச்சு படிச்சு போர் அடிக்குது, ஏதாச்சும் கதை சொல்லுங்களேன்.
சரி, கடந்த காலத்துல கண்ணு தெரியாத ஒரு கழுகு ஒரு பூனைய நம்பி உயிரிழந்த கதை தெரியுமா? இந்த கதை கேட்டதும் உங்க வாழ்க்கையில யார நேரடியா நம்புறதுன்னு முன்னே யோசிச்சு பாப்பீங்க. சரி, அந்த கழுகுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு காட்டுல பெரிய மரத்துல ஒரு முதிய கழுகு வாழ்ந்து வந்தது. அதுக்கு கண்ணு தெரியாது. அதனால காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளும் பாசத்தோடு சிறிய சிறிய இறைச்சி துண்டுகளை கொண்டு வந்து அந்த கழுக பத்திரமா பார்த்து கொண்டிருந்தன. ஒரு நாள் அந்த இடத்துக்கு பூனை ஒண்ணு வந்துச்சு. அதோட நோக்கம் பறவைகளின் குஞ்சுகளை கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சு தின்னு விடணும் தான் என்பதுதான். பார்த்த உடனே பறவை குஞ்சுகள் எல்லாம் பயந்து கத்த ஆரம்பிச்சுதுங்க. கழுகுக்கு ஏதோ அபாயம் வந்திருக்குன்னு தோணுச்சு. அதனால பறவை குஞ்சுங்களை பார்த்து,
என்னடி கத்துறீங்க?
அதற்கு பூனை நல்லவனை போல நடிச்சு,
ஐயா கழுகரே, நான் உங்க அடிமை. என் பெயர் பூனை. நான் தினமும் கங்கை கரையில குளிச்சுட்டு விரதம் செய்யறவன். என்ன தப்பா நினைக்காதீங்க. நான் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன். புண்ணியவன் நீங்க. உங்களை தரிசிக்க வந்தேன்.
பொய் பேச ஆரம்பிச்சுது. இதை கேட்ட கழுகு சந்தேகப்பட்டு,
நீ இங்க இருந்தா பறவைகள் எல்லாம் அழிஞ்சிடும். உடனே இங்க இருந்து போ.
அந்த பூனை பெரிய அறிஞர்களை போல,
ஐயா, கொலை செய்வது பாவ செயல். நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். பழம் உண்டு வாழ்ந்து வந்தேன். பெரியவங்க சொல்லுவாங்க, விருந்தாளிகளை நம்பாதவனுக்கு புண்ணியம் கிடைக்காதுன்னு. நீங்க யாரையும் ஒதுக்கிடக்கூடாது.
இதை கேட்டதும் கழுகுக்கு இரக்கம் வந்து, சரி இங்கே இருந்துக்கோ என இடம் கொடுத்துச்சு. அப்புறம்தான் அந்த பூனையோட வேலையே ஆரம்பிச்சது. ஒவ்வொரு நாளும் மெல்ல மெல்ல அந்த பறவை குஞ்சுங்களெல்லாம் கொன்று தின்னது. பறவைகள் எல்லாம் தான் குஞ்சுங்களை தேடி வந்தப்போ ஒரு குஞ்சுமே உயிரோட இல்ல. தான் பறவை குஞ்சுங்களின் எலும்போ கழுகு வாழ இடத்திலேயே கிடந்தது. கொலகார பூனை இந்த குஞ்சுங்க எல்லாம் இறந்ததுக்கு அந்த கழுகு தான் காரணம்னு அவங்களெல்லாம் நம்ப வச்சுட்டு அங்கிருந்து ஓடி போயிடுச்சு. பறவை குஞ்சுங்க இறந்த துக்கத்துல அதுங்களுடைய தாய்க்குருவிங்க அந்த கழுக கொத்தியே சாவடிச்சிச்சுங்க. யாரையும் முழுசா நம்புறதுக்கு முன்னாடி அவங்க குணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். புரிஞ்சுதா குழந்தைங்களா?
சரிம்மா.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.